ஐரோப்பாவைச் சேர்ந்த சக்தி வாய்ந்த ஏழு முக்கியமான தலைவர்கள், ஏழு தலைவர்கள், அத்துடன் யுக்ரேனிய ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி எல்லோருமாக சேர்ந்து நேற்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு சென்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து நீண்ட நேரமாக பல்வேறு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த கலந்துரையாடலினுடைய முடிவு என்ன, என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு, யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கிற அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு நேற்றைய நாளில் என்ன விதமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, இது சம்பந்தமாகத்தான் விரிவா விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். முக்கியமான இரண்டு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களை யுக்ரேனிய ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். இவர்கள் இருவருக்கும் இடையில ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற இருக்கிறது. இது முதலாவது. இரண்டாவது வந்து யுக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு உத்தரவாதம், அதாவது செக்யூரிட்டி கேரண்டி, அது எப்படி வழங்கப்படும், என்ன நடக்க போகுது, இது சம்பந்தமாகவும் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜெலன்ஸ்கி அவர்கள் நேற்று வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். அதே கதிர, அதே ஓவல் ஆபீஸ், அதே பத்திரிகையாளர்கள், அதே கூட்டம். அதாவது கடந்த பிப்ரவரி மாசத்தில் நடந்த அதே சம்பவம் நேற்று நடந்தது. ஆனா பிப்ரவரி மாசத்துல ஒரே சண்டையும் சச்சரவுமாக இருந்தது. ஆனா நேற்றைய சந்திப்புல வந்து ஒரே அன்பு மழையும் பாலாறும் தேனாரும் ஓடிச்சென்று சொல்லலாம். என்னதான் நடந்தது மொத்தத்துல எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடந்த பிப்ரவரி மாதம் வெள்ளை மாளிகையில ஓவல் ஆபீஸ்ல என்ன நடந்தது? குழாயடி சண்டை நடந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பக்கம், துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ஒரு பக்கம், மீடியாக்காரர் ஒரு பக்கம், இங்கால யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி இன்னொரு பக்கம், எல்லாருமா சேர்ந்து மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட குழாயடி சண்டை மாதிரி சண்டை பிடிச்சு கடைசியா உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கிக்கு வந்து மத்தியான சாப்பாடே கொடுக்கல, லஞ்சே கொடுக்காமல் பிடிச்சி கலைச்சி விட்டுட்டுனா வெள்ளை மாளிகையிலிருந்து. இந்த சம்பவம் நடந்தது பிப்ரவரி மாசத்துல. எனவே இதே மாதிரியான ஒரு சம்பவம் திரும்பவும் நடக்க போதா? இப்படியான சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த முறையும் வந்து ஜேடி வான்ஸ் ஏதாவது சொல்ல போறாரா, ட்ரம்ப் ஏதாவது கொதிக்க போறாரா, கொந்தளிக்க போறாரா என்று சொல்லி உலக மக்கள் மத்தியிலையும் உலக ஊடகங்கள் மத்தியிலையும் மிக பரவலான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்போட கிட்டத்தட்ட ஐந்து மணத்தியாலங்கள் ஊடகவியலாளர்கள் ஐந்து மணத்தியாலங்களுக்கு முதலே போயிட்டு வெள்ளை மாளிகையினுடைய மேற்கு வாசல்ல வெஸ்ட் விங் பகுதியில வந்து தங்களுக்கான இடத்துல வந்து காத்து கொண்டே நின்றார்களாம். எப்ப செலன்ஸ்கி வருவார், எப்ப ட்ரம்ப் வந்து கை குலுக்குவார், எப்ப என்ன பிரச்சனை வெடிக்கும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இப்படியான சந்திப்புகள்ல வந்து ஒரு சுமூகமாக போறதை விட ஏதாவது பிரச்சனைகள் இசகு பிசகா நடக்கிறத தான் ஊடகக்காரர்கள் விரும்புகிறோம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த ஹைலைட்டான நியூஸை சொல்லலாம், பரபரப்பான பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் சொல்லலாம். சும்மா எதுவுமே இல்லாமல் ஒரு அந்நியோன்னியமாக தேனும் பாலுமா கதைச்சா அது அவ்வளோ பெரிய பிரேக்கிங் நியூஸ் இல்லை. சண்டை பிடிச்சா தான் அது பிரேக்கிங் நியூஸ். எனவே அப்படியான ஒரு எதிர்பார்ப்பில் அங்கே ஏராளமான ஊடகவியலாளர்கள் குழுமி நின்றதாக சொல்லப்படுது. சொன்னபடியே ஐந்து மணித்தியாலங்கள் கழிச்சு செலன்ஸ்கி அவர்கள் வாரார். வந்து இறங்கினோன்னே பார்த்தா முதலாவது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்று சொல்லுவோம். முதலாவது பிரச்சனை என்ன டொனால்ட் ட்ரம்புக்கு? செலன்ஸ்கி அவர்கள் போடுற அந்த உடுப்பு தான். அவர் போடுற உடுப்பு தான் ட்ரம்பினுடைய முக்கியமான பிரச்சனை. இங்க உலகத்துல அவனவனுக்கு என்னென்னவோ பிரச்சனை, ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னா யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி போடுற அந்த உடுப்பு. நேற்று பார்த்தா கருப்பு கலர் சூட்ல வந்து நல்ல வடிவா அந்த இராணுவ உடுப்பு எல்லாத்தையும் கலட்டி அங்கால போட்டுட்டு கருப்பு கலர் சூட்ல வந்து இறங்கினார் யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி. அதை பார்த்த உடனே டொனால்ட் ட்ரம்புக்கு பயங்கர சந்தோஷமா போயிட்டுது. எனக்கு இது மிகவும் பிடிச்சிருக்குது, இது அழகா இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சொல்லி அதுல வச்சே ஒந்த ஸ்பாட்ல வச்சே முதலாவது கதையே முதலாவது வசனமே உடுப்புலான்னு ஆரம்பிச்சது. அவருடைய உடுப்பு எல்லாத்தையும் பாராட்டி பத்திரமாக உள்ளுக்குள்ள கூட்டிக் கொண்டு போனவர். ரெண்டு நாட்டு தலைவர்களும் ஊடகங்களுக்கு கையசைச்சிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே உள்ளுக்க போயினோம். உள்ளுக்க போனா ஓவல் ஆஃபீஸ், அந்த ஓவல் அலுவலகம், அதுல வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு. போன பிப்ரவரி மாசத்துல அதே ட்ரெய்லர், அதே வாடகை மாதிரி, அதே இடம், அதே கதிரை, அதே ஊடகவியலாளர்கள், அதே துணை ஜனாதிபதி எல்லாருமே இருக்கத்தக்கனையாக கூட்டம் ஆரம்பிச்சது. கூட்டத்துல வந்து ஏதாவது சண்டை வருமா, சச்சரவு வருமா, முரண்பாடு வருமான்னு சொல்லி ஆவலோட காத்து கொண்டிருந்த எல்லாருக்குமே வந்து பயங்கர ஏமாற்றம், கடுமையான ஏமாற்றம். ஏன்னு சொன்னா ஒரே அன்பு மழை என்ன, நன்றி என்ன. ஏன்னு சொன்னா போன முறை வந்து துணை ஜனாதிபதி ஜேடி வேன்ஸ் என்ன சொன்னவர், யுக்ரைனிய ஜனாதிபதிக்கு நன்றி இல்லை, அவர் நன்றி சொல்லல, நாங்கள் பில்லியன் கணக்கான டாலர்ஸை வந்து அள்ளி அள்ளி கொடுத்தும் கூட நன்றி சொல்லல என்று சொல்லி நேற்று செலன்ஸ்கி அவர்கள் நன்றி சொல்லு சொல்லுன்னு சொல்லி களைச்சே போயிருப்பார் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் நன்றி, அமெரிக்காவுக்கு நன்றி, கூப்பிட்டதுக்கு நன்றி, வாகனத்தை விட்டு ஏத்தினதுக்கு நன்றி, எங்களுக்கு காசு தந்ததுக்கு நன்றி, இந்த உடன்படிக்கைக்கு வந்ததுக்கு நன்றி, பேச்சுவார்த்தைக்கு நன்றி, நன்றியோ நன்றி என்று சொல்லி, அதாவது ஒரு நிகழ்ச்சியில வந்து அது ஏதோ சினிமா படம் வெளியீட்டு விழாவோ அல்லது பாடல் வெளியீட்டு விழாவோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில வந்து கவுண்டமணி உரையாற்றுவார். அப்ப வந்து சொல்லுவார் மைக்கை பிடிச்சு கொண்டு, நான் உரையாற்ற வேண்டிய எல்லாத்தையும் வந்து எல்லாருமே உரையாற்றிட்டோம், இதுக்கு முதல் எனக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, எனவே நான் நன்றி சொல்றேன் என்று சொல்லி போட்டு இந்த பட தயாரிப்பாளருக்கு நன்றி, நடிகர்மாருக்கு நன்றி, இயக்குனருக்கு நன்றி, மியூசிக் போட்டவருக்கு நன்றி, இந்த மைக் செட் போட்டவருக்கு நன்றி, இந்த கதிரமேச போட்டாக்களுக்கு நன்றி, நன்றியோ நன்றி என்று சொல்லி கவுண்டமணி உரையாற்றுவார். எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. நேற்று செலன்ஸ்கி வந்து எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றியா சொல்லு சொல்லுன்னு சொல்லி அப்படியே நன்றி மழையில நினைச்சிட்டார் அங்கே இருந்த எல்லாரையும். இதுக்கு மேலே ரெண்டு சண்டை வரும். எப்படி சண்டை வரும்? உடுப்பு பிரச்சனை தீர்ந்துட்டுது, நன்றி பிரச்சனை தீர்ந்துட்டுது, அதுக்கு மேல சண்டையே இல்லை. அவ்வளவு அந்யோன்யமா ட்ரம்ப் சிரிச்சு கதைக்கிறார், செலன்ஸ்கி சிரிச்சு கதைக்கிறார், எல்லாருமா சேர்ந்து சிரிச்சு கலகலப்பா கதைச்சு ஏதோ ஒரு கல்யாண வீட்டுல இருந்து ஃபெம்பலா கதைக்கிற மாதிரி அப்படி இருந்தது நேற்றைய சந்திப்பு. அதுக்கு முக்கியமான காரணம் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த அந்த ஒரு எதிர்பாராத சம்பவமும் அதுக்கு பிறகு வந்த விமர்சனங்களும் தான் காரணம். எனவே எல்லாருமே திட்டமிட்டு அமெரிக்க ஜனாதிபதியும் தான் செலன்ஸ்கி அவர்களும் தான் எல்லாருமே பிளான் பண்ணி நேற்றைய அந்த சந்திப்பை வந்து மிகவும் கலகலப்பாக ஆக்கினார்கள். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு கட்டத்துல ஐம்பது செகண்ட்ஸுக்குள்ள, அதாவது ஒரு நிமிஷம் கூட இல்லை, வெறும் ஐம்பது செகண்டுக்குள்ள ஏழு தடவை நன்றி சொன்னவராம் செலன்ஸ்கி என்று சொல்லி அதையும் நோட் பண்ணி எடுத்துக்கிறார்கள் எங்களுடைய ஊடகவியலாளர்கள். ஏழு தடவை நன்றி சொல்லியிருக்கார் ஐம்பது செகண்ட்ஸுக்குள்ள. ஏன்னு சொன்னா நன்றி சொல்லாட்டி அங்க பெரிய பிரச்சனை வரும் என்று சொல்லி அவருக்கு நல்ல வடிவா தெரியும். இப்படியாக அந்த ஓவல் ஆபீஸ் சந்திப்பு நடந்து முடிஞ்ச பிறகு ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள், பிறகு செலன்ஸ்கி என்று சொல்லி எல்லாருமாக மூடிய அறைக்குள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து நீண்ட நேரம் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த கலந்துரையாடலுடைய சுருக்கம் என்னென்று சொன்னால் ரெண்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்களையும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அவர்களையும் நேருக்கு நேர சந்திக்க வைக்கிறது. ரெண்டு பேருமே நேருக்கு நேர சந்திச்சு கலந்துரையாடுவார்கள். அதற்கான இடம், நேரம், காலம் எல்லாமே மிக விரைவில் அறிவிக்கப்படும் என்று சொல்லி வெள்ளை மாளிகை வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வந்திருக்குது. எனவே அடுத்த ஒரு மிக பரபரப்பான நாள் ஒன்று வரப்போகுது. நேற்றைய நாளே மிகுந்த ஒரு பரபரப்பான நாள். அன்றைக்கு வெள்ளிக்கிழமை புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்தித்தது அதுவும் ஒரு பரபரப்பான நாள். அதை விட மிக முக்கியமான அடுத்த பரபரப்பான நாள் ஒன்று மிக விரைவில் எங்களை நோக்கி வரப்போகின்றது. எனவே அந்த நாளுக்காக காத்திருப்போம். அவர்கள் ரெண்டு பேரும் முதல்ல சந்திச்சு கலந்துரையாடிட்டு அதுக்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அவர்களும் யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்களும் மூன்று பேருமாக முத்தரப்பாக அதுக்கு பிறகு சந்திப்பார்கள் என்று சொல்லி இப்ப முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது முதலாவது முடிவு. இரண்டாவது முடிவு வந்து என்னன்னு சொன்னா, யுக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு உத்தரவாதம், செக்யூரிட்டி கேரண்டி. என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னா, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு உத்தரவாதம் யுக்ரைனுக்கு கிடைக்கும் கிடைக்கும் என்று சொல்லி, ஆனா அதுல இருந்து அமெரிக்காவினுடைய உத்தரவாதம் கிடைக்கும் தான், இருந்தாலும் ட்ரம்ப் அதுக்குள்ள ஒரு சின்ன சூட்சுமம் ஒன்று வச்சிருக்கிறார், ஒரு ஸ்டெப் பின்னுக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லலாம். என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்கும், ஐரோப்பிய வல்லரசுகள் வழங்கும் அந்த பாதுகாப்பு உத்தரவாதத்தை, அதில் அமெரிக்காவினுடைய ஒத்துழைப்பும் இருக்கும். அதாவது அமெரிக்கா நேரடியாக வந்து நான் வந்து பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்குவேன் என்று சொல்லி சொல்லல, ஐரோப்பிய நாடுகள் வழங்கும், அதுல எங்களுடைய ஒத்துழைப்பும் இருக்கும் என்று சொல்லி இப்ப முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். எனவே அப்படியான ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்கள் வெளியில வந்து ஊடகங்கள் மத்தியில் பேசும்போது இந்த சந்திப்பு மிகச்சிறந்த சந்திப்பாக இருந்தது, இதுவரைக்கும் நடந்த சந்திப்புகளிலே ஆரோக்கியமான சந்திப்பாக இருந்தது, எல்லாமே சிறப்பாக இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது என்று சொல்லி, அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ட்ரம்ப் அவர்களுக்கு நன்றி சொல்லி, ட்ரம்ப் அவர்களை பாராட்டி, அமெரிக்காவுக்கு நன்றி சொல்லி, அமெரிக்காவை பாராட்டி, எல்லாம் சுமூகமாக அப்படியே தேனும் பாலுமாக நேற்றைய சந்திப்பு முடிஞ்சிருக்குது. ஆனா முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா, யுத்தத்தை நிறுத்துறது சம்பந்தமாக எந்த விதமான முடிவும் எடுக்கல.
பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் அதை வலியுறுத்திருந்தவர். உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வரலாம் தானே, நீங்கள் தானே சமாதானத்துக்கு வர போறீங்க, நீங்கள் தானே சந்திக்க போறீங்க, அப்புறம் ஏன் சண்டையை பிடிக்கிறீங்கன்னு கேட்டால் அதுக்கு எந்த விதமான முடிவும் எடுக்கல. எனவே இந்த காணொலியை நான் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலையும் இதை நீங்க பார்க்குற நேரத்திலையும் யுக்ரைன்ல குண்டுகள் முழங்கி கொண்டுதான் இருக்கும், அது நிறுத்தப்பட மாட்டாது. ஆனால் இங்கால பேச்சுவார்த்தை நடந்து கொண்டுதான் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே எப்படியோ இந்த மூன்றரை வருஷமாக இழுபட்டு கொண்டிருக்கிற இந்த பிரச்சனை வந்து ஒரு தீர்வுக்கு வந்தால் நல்லம். எனவே புட்டின் அவர்களும் செலன்ஸ்கி அவர்களும் மிக விரைவில் சந்திப்பார்கள் என்றுதான் இன்றைய நாளுக்கான பிரேக்கிங் நியூஸ் ஆகும். அந்த ஒரு நாள் வந்து இந்த உலகமே ஆவலுடன் உற்று பார்க்கின்ற ஒரு பரபரப்பான நாளாக இருக்கும். எனவே அந்த நாளுக்காக காத்திருப்போம். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.